ஹாய் நண்பர்களே, தெலுங்கில் வெளிவந்து இப்போது தமிழில் டப் ஆகி வெளிவந்திருக்கும் பெல்லம்கொண்டா சாய் ஸ்ரீனிவாஸ் மற்றும் Anupama Parameswaran நடிச்சிருக்கிற Kishkindhapuri Horror Thriller திரைப்படம் கிஷ்கிந்தாபுரி எப்படி இருக்கு? வழக்கமான பேய் கதையா இல்ல புதுசா ஏதும் ட்ரை பண்ணிருக்காங்களா? வாங்க பார்க்கலாம்.
இந்த கதையின் ஹீரோ ராகவ், ஹீரோயின் மைதிலி ரெண்டு பேரும் ஒரு கோஸ்ட் வாக் டூர் கம்பெனியில வேலை பாக்குறாங்க.
பேய் இருக்குன்னு சொல்லப்படுற இடங்களுக்கு மக்களை டூர் கூட்டிட்டு போய் சும்மா லைட்டா பயமுறுத்தி காசு சம்பாதிக்கிறது தான் இவங்களோட வேலை. அப்படி ஒரு நாள் ராகவ் தன்னோட கஸ்டமர்களை ஸ்வர்ணமாயா ரேடியோ நிலையம்னு ரொம்ப வருஷமா பூட்டி கிடக்கிற ஒரு பழைய ரேடியோ ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாரு. இந்த கிஷ்கிந்தாபுரி கிராமத்துல இருக்கிற அந்த ஸ்டேஷன் ரொம்பவே அமானுஷ்யமான இடமா பேசப்படுது. அங்க டூர் போனப்போ இவங்க எதிர்பாராத விதமா அங்க இருந்த ஒரு சக்தி வாய்ந்த ஆவியை எழுப்பி விட்டுடுறாங்க. அந்த ஆவி ரொம்ப கொடூரமானது, பழி வாங்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கு. உள்ளூர் கதைகள்ல அந்த ரேடியோ ஸ்டேஷனுக்கு ஒரு பெரிய சோகமான பின்னணி இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப அந்த ஆவி டூர் வந்த மக்களை ஒவ்வொருத்தரா குறி வச்சு கொல்ல ஆரம்பிக்குது. கலகலப்பா ஆரம்பிச்ச டூர் திடீர்னு உயிருக்கு போராடுற ஒரு பயங்கரமான அனுபவமா மாறுது. அந்த ஆவியோட பிடியில இருந்து தப்பிக்கிறதுக்கு ராகவும் மைதிலியும் படாத பாடு படுறாங்க. அப்புறம்தான் ராகவுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. கொலைகள் எல்லாத்துக்கும் பின்னாடி விஸ்வபுத்ரான்னு ஒருத்தனோட ஆவிதான் இருக்கு. உண்மையில் விஸ்வபுத்ரா யாரு? அந்த ரேடியோ ஸ்டேஷன்ல என்ன சோகம் நடந்துச்சு? அந்த ஆவியே மக்களை கொல்லுது. முக்கியமா இரண்டாம் பாதியில வர்ற ஆவியோட பின்னணி கதை கொஞ்சம் உணர்ச்சி பூர்வமாகவும் இருக்கும். தன்னோட காதலியையும் மத்தவங்களையும் காப்பாத்துற ராகவ் அந்த ஆவியை எப்படி எதிர்த்து போராடினாரு, அதோட கொலைகளை எப்படி முடிவுக்கு கொண்டு வந்தாருங்கிறது தான் இந்த கிஷ்கிந்தாபுரி திரைப்படத்தோட ரொம்பவே விறுவிறுப்பான கிளைமேக்ஸ்.
அனுபமாவுக்கு இந்த படத்துல ஒரு சிறப்பான கதாபாத்திரம். முக்கியமா ஒரு ஹாஸ்பிட்டல் சீக்வன்ஸ்ல அவருடைய நடிப்பு அசத்தல். இந்த சாண்டி மாஸ்டர் நடிச்சிருக்க வில்லன் கதாபாத்திரம் திரையில அழுத்தமா பதிந்து ஒரு புது விதமான பயத்தை ஏற்படுத்துது. ஹாரர் படத்துக்கு ரொம்ப முக்கியம் பயத்தை உண்டாக்குற சூழல். அதை இந்த படத்தோட டெக்னிக்கல் டீம் அருமையா செஞ்சிருக்காங்க. படத்தோட திகில் காட்சிகளுக்கு இந்த பின்னணி இசையும் ஒலி வடிவமைப்பும் கூடுதல் பலம். பல நேரங்கள்ல நம்மள உண்மையிலேயே சிலிர்க்க வைக்குது. மொத்தத்துல கிஷ்கிந்தாபுரி ஒரு வழக்கமான திகில் படத்துக்கான ஃபார்முலாவை எடுத்திருந்தாலும் முதல் பாதியில விறுவிறுப்பும் திடீர் திருப்பங்களும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. தொழில்நுட்பத்துல மிரட்டலான ஒலி அமைப்பும் Anupama Parameswaran மற்றும் நடிகர்களின் பங்களிப்பும் நல்லா இருக்கு. நீங்க ஒரு திகில் பட ரசிகரா இருந்தா புதுவிதமான சவுண்ட் எஃபெக்ட்ஸோட ஒரு த்ரில்லிங் அனுபவத்தை எதிர்பார்த்தால் தாராளமா கிஷ்கிந்தாபுரி படத்தை குடும்பத்துடன் ஒருமுறை பார்த்து ரசிக்கலாம். கிஷ்கிந்தாபுரி படத்துக்கு IMDb rating 7.5 out of 10. மேலும் பல சினிமா விமர்சனங்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.